அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாக கிரகங்களுடைய அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில பார்க்கும் பொழுது தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துது. அந்த மாற்றம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா சில கிரகங்களோடு இணைவு ஏற்படலாம், அப்படி இல்லைன்னா சில கிரகங்கள் தன்னிச்சையாக பெயர்ச்சி அடைகிறது, சஞ்சாரம் மேற்கொள்வது, பார்வை பதிக்கிறது போன்ற நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இவ்வாறு கிரகங்கள் ஒவ்வொரு நிலைகள்லையும் தங்களுடைய மாற்றத்தை வெளிப்படுத்தும் பொழுது அதனுடைய தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சற்று வீரியமிக்கதாகவே இருக்கும். இதனுடைய தாக்கம் 12 ராசிக்காரர்கள் மேலையும் அதனுடைய தாக்கத்தை பதியப்படுத்துங்க. அது ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு வகையில வெவ்வேறு விஷயங்கள்ல பலன்களை வேறுபடுத்தி காட்டும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கக்கூடிய இந்த நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் கூட கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். கும்பராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை எப்படி இருக்க பெற போகிறது, அவர்களுடைய குடும்ப நிலவரம் எவ்வாறு அமைய பெறப்போகிறது, அவங்களுடைய பொருளாதார நிலைமை, நிதி வளமை, அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், சிறப்பாக இருக்குமா, தொழில் வியாபாரத்துல என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ளலாம், பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளலாமா, முதலீடுகள் செய்யலாமா, இல்லை விருத்தி பண்ணலாமா, அப்படி இல்லைன்னா உங்களுடைய உத்தியோகஸ்தர்கள் உத்தியோக ரீதியாக எப்படி இருக்க பெறப்போகிறது, விரும்பிய இடமாற்றம், சலுகை, இந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்குமா, வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு மேற்கொள்ளலாமா, திருமண தடைகள் விலகுமா, அரசு தொடர்பான உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுமா போன்ற பல்வேறு கேள்விகளுக்கான பதிலாக இந்த பதிவு உங்களுக்கு அமையப்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் திட்டமிட்டு சிறப்பான முறையில் வழிநடத்த உங்களுக்கு இந்த பதிவு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறதோடு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இது ஒரு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. திருமண தடை விலகக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். திருமண தடை நீடித்திருந்த அனைத்து விதமான தடைகளும் விலகி திருமண சுபகாரியங்கள் இனிதே சுமூகமாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்கு. அரசு தொடர்பாக இருக்கக்கூடிய முயற்சிகள்ல சிறு தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே மாதிரி சிறு கால தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கும் சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். அதே நேரம் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் நீடிக்க தாங்க செய்யும். நீங்க உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல பணிச்சுமை, வேலை பளு அதிகரிக்க செய்யும். சக பணியாளர்கள், உயரதிகாரிகள் இடத்துல கொஞ்சம் இணக்கமா நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பம் ரீதியா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் வரலாம். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் நிலவலாம். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் கல்வி தொடர்பாக இருக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்றதற்கு ஏற்றவாறு உங்களுடைய விடாமுயற்சி அனைத்திலையுமே தங்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் விஸ்வரூப வெற்றியை அள்ளித்தரும் அப்படிங்கிறதுல எந்த அளவு உங்களுக்கு சந்தேகம் வேண்டாங்க. அதே நேரம் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்துல இருக்கிறவங்க சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். வாக்கு வன்மையான நன்மைகள் ஏற்படும். குடும்பத்துல இருந்த குழப்பங்களும் தீர ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த இடைவெளி குறையும். மறைமுக எதிர்ப்புகளும் நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்க செய்யும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில இருக்க பெறுங்க. கலைத்துறையினர் வெளியூர் பயணம் செல்லவோ நேரிடலாம். சக தோழியர்களுடன் சமூகமாக பேசி பழகிறது நல்லது. மாணவர்களுக்கு விளையாட்டுல ஆர்வம் உண்டாகும். பாடங்களை கவனமாக படிக்கிறது முன்னேற்றத்திற்கு உதவும். அதே நேரம் உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகள்ல மட்டும் கவனத்தை செலுத்துறது வீண் பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் சில தடைகளுக்கு பின் அமையுங்க. கலைஞர்கள் எதிர்பார்த்த கதாபாத்திரங்களுக்கான வாய்ப்பினை பெறுவாங்க. அதே நேரம் பயணங்களால சற்றே அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் உண்டாக பெறுவீங்க. அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்கள்ல நிதானத்தை கடைபிடிப்பது, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது உத்தமங்க. இந்த நேரம் மாணவர்கள் அதிக அக்கறையோடு படித்தா எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற்று வாழ்க்கையில உயர்வினை அடைய முடியும். உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயங்கள்ல மிகவும் கவனமுடன் செயல்படுறது அவசியங்க. தேவையற்ற குற்றச்சாட்டுக்கள்ல இருந்து சாமர்த்தியமாக விடுபடுவீங்க. மன வருத்தம் நீங்கும். வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருக்க பாருங்க. பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து விடுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். வழக்கம் போல வியாபாரம் இருந்தாலும் லாபம் அதிகரிக்கவே செய்யும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த வேலையை செய்வதற்கு முன்பும் அதை பற்றி அதிகம் யோசிக்கவும் செய்வாங்க. சிலருக்கு புதிய வேலையும் கிடைக்கப் பெறலாம். குடும்பத்துல சகஜ நிலையும் காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுவீங்க. பிள்ளைகள் தங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சியை தருங்க. பெண்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதால வீண் அலைச்சல் உண்டாக செய்யலாம். கலைத்துறையினருக்கு காரிய வெற்றி, பணவரவு எதிர்பார்த்தபடியே இருக்கும். மிக பெரிய மாற்றம் ஏற்படலாம்.
மாணவர்கள் புத்தி சாதுரியத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களின் பாராட்டையும் பெறுவாங்க. கல்வியில மேன்மை உண்டாக பெறுவீங்க. மனைவி பிள்ளைகளாலும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். அதே நேரம் உடல் சோர்வு, எதிலையுமே சுறுசுறுப்பாக ஈடுபட முடியாத சூழ்நிலைகள் உண்டாகத்தான் செய்யும். உற்றார் உறவினர்களினுடைய ஆதரவற்ற நிலைகளால மனக்குழப்பங்கள் ஏற்படலாங்க. எதிர்பாராத பயணங்கள் உண்டாகி தேவையற்ற அலைச்சல், டென்ஷன் அதிகரிக்க செய்யும். உணவு விஷயங்கள்ல மிகவும் கவனமுடன் செயல்படுறது உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பம் பொருளாதார நிலை விஷயத்துல அடுத்தவர் தலையீடு இருக்கக்கூடாதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்புகளை அமைச்சு தந்துடும். அதே நேரம் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா வீண் வாக்குவாதங்களால ஒற்றுமை குறைவுகள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகளும் புத்திரர்களால மன நிம்மதியற்ற நிலையும் உண்டாகவே செய்யும். எல்லாவற்றிலையுமே சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. காரியங்கள் அனுகூலமாக நடக்க பெறுவீங்க. புத்தி தெளிவு ஏற்படுங்க. உடல் ஆரோக்கியம் பெறும். மனதுல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கவும் செய்யலாம். மனக்குழப்பம் நீங்கும். பணவரத்தை அதிகப்படுத்தும். தொழிலதிபர்கள் அதிக பொருளாதார வரவுகளையும் பெறுவாங்க. உத்தியோகஸ்தர்கள், அரசு தனியார் துறைகளில் உள்ளவர்களும் இதுவரை இருந்த ஆடம்பர செலவினங்களை தவிர்த்து தங்களின் குடும்பத்தினர் மகிழ்ச்சிக்காக சுபமங்கள செலவுகளை செய்யும் வாய்ப்புகள் உருவாகலாம். குடும்பத்துல கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில சீரான நிலையே இருக்கும். ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான வகையில தங்களுடைய நற்செயல்கள் இருக்க பெறலாம். தந்தை வழி சார்ந்த உறவினர்கள் தங்கள் முன்னேற்றத்தை கண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை தங்களிடம் கேட்டு பெற வருவாங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறலாம். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். மாணவர்களுக்கு கல்வியில வேகம் காணப்படும். சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது நல்லது. இந்த காலகட்டம் பண வரவுகள் ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் உதவி வாங்க வேண்டியதாகவும் இருக்கலாம். முடிந்த வரைக்கும் ஆடம்பர செலவுகளை குறைப்பது உத்தமங்க. நெருங்கியவர்களை அனுசரித்து நடந்து கொண்டா வீண் பிரச்சனைகள் உண்டாவதை தவிர்க்கலாம். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்ட் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையுமே சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. கொடுக்கல் வாங்கல்ல மிகவும் நம்பியவர்களை தங்களுக்கு துரோகம் செய்வார்கள். அதே போன்று தொழில் வாழ்க்கையிலையும் எதிர்பாராத திருப்பங்களை கொண்டு வரக்கூடும். தொழில்முறை வாழ்க்கையில செல்வ வரவு, பணியிடத்துல முன்னேற்றம், மன அமைதி மற்றும் மன நிறைவு காணக்கூடிய ஒரு காலகட்டமாய் இருக்க பெறப்போகிறது. அதே நேரம் பணியிடத்துல சச்சரவுகளை தவிர்த்து பணியில கவனத்தை செலுத்த பாருங்க. தங்களுடைய விருப்பங்கள்ல சமரசம் செய்வது கூடாதுங்க.
ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. சீரான வாழ்க்கை முறைக்கு முன்னுரிமை அளிக்க பாருங்க. இயற்கையுடன் ஒன்றி வாழ பழகுவது நல்லது. அதே நேரம் காதல் வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது தங்களுடைய காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் மனஸ்தாபங்களை ஒதுக்கி வைக்க வேண்டியதாக இருக்கும். தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. காதல் துணையின் பாதுகாவலராகவே மாறுவீங்க. கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தை மகிழ்ச்சியாக அனுபவிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். தங்களுடைய காதலரின் உணர்வுகள் மற்றும் விருப்பங்களுக்கு மதிப்பையும் அளிப்பீங்க. அவரின் வாழ்க்கை லட்சியத்தை அடைய தங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் தங்களுடைய காதல் வாழ்க்கையை திருமணம் வரையில் கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பும் பலருக்கும் இருக்க பிறகிறது. காதல் வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகளை தீர்க்க மூன்றாம் நபரின் உதவியை எக்காரணத்தை கொண்டும் நாடாதீங்க. முடிந்த அளவுக்கு தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தாங்களே ஒரு நல்ல முடிவை எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில காணப்பட்ட மனஸ்தாபங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். தங்களுடைய மாமியார் வீட்டிற்கு சென்று உறவினர்களுடன் போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. குழந்தைகள் வழியே நற்செய்திகள் கிடைக்கப் பெறுவீங்க. குழந்தைகளின் வளர்ப்புல கவனத்தையும் செலுத்த பாருங்க. அவர்களின் முன்னேற்றத்திற்காக தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்பாடு செய்து கொடுப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வர தங்களுடைய ராஜதந்திரங்களை பயன்படுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம்.